12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 சமன்பாட்டியல் பயிற்சி 3.1 ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். X cube minus 9 x square plus 14 x plus 24 equal to 0 எனும் சமன்பாட்டின் இரு மூலங்கள் 3:2 என்ற விகிதத்தில் அமைந்தால் சமன்பாட்டை தீர்க்க என கொடுக்கப்பட்டுள்ளது. சமன்பாட்டை தீர்க்கிறோம் அப்படின்னா மூன்று மூலங்களும் என்னன்னு கணக்கிடணும். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு எக்ஸ் கியூபு மைனஸ் 9 x square plus 14 x plus 24 equal to 0 என கொடுக்கப்பட்டுள்ளது. பொது வடிவத்தோட இதை ஒப்பிடுறோம். பொது வடிவமானது a x cube plus b x square plus c x plus d equal to 0. இப்போ எக்ஸ் கியூபின் கெழு ஏயின் மதிப்பானது ஏ ஈக்குவல் டு 1, எக்ஸ் ஸ்கொயரின் கெழு பியின் மதிப்பானது -9, எக்ஸின் கெழு சியின் மதிப்பானது 14, டி மாறிலி மதிப்பு 24ன்னு எழுதிக்கிறோம். இந்த சமன்பாட்டை பார்க்குறப்ப இந்த சமன்பாட்டில் ஏற்கனவே இதை படிச்சிருப்போம் சின்ன கிளாஸ்லையே. அதாவது எக்ஸ் கியூபின் கெழுவும் எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸின் கெழு ஒற்றைப்படையில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையை தனியாக கூட்டி இரட்டைப்படையில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையை தனியாக கூட்டி இரண்டு மதிப்புகளும் சமம் எனில் மூலங்களின் ஒரு தீர்வு -1ன்னு டைரெக்டாக வெளிப்படையாக எடுத்துக்கலாம். இங்கே ஒற்றைப்படையில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எக்ஸ் கியூபு மற்றும் 14 எக்ஸ் உறுப்பு இரண்டின் கூடுதல் எக்ஸ் கியூபின் கெழு 1, எக்ஸின் கெழு 14, இரண்டின் கூடுதலும் 15. அடுத்து மாறிலி மதிப்பு, அதாவது இரட்டைப்படை உறுப்புகள்னு பார்க்குறப்ப எக்ஸ் ஸ்கொயர் மற்றும் மாறிலி மதிப்பு -9ஐயும் 24ஐயும் கூட்டிக்கிட்டோம். 24 மைனஸ் 9 எனும் பொழுது மதிப்பு 15. இது ரெண்டும் சமம் என்பதால் எதை நம்ம ஒரு தீர்வாக எடுத்துக்கலாம் அப்படின்னா -1 அப்படிங்கிறது ஒரு தீர்வாக எடுத்துக்கலாம். அப்போ மீதம் இருக்கக்கூடிய இரண்டு தீர்வுகள் மட்டும் நம்ம கணக்கிட்டோம்னா போதும். -1 என்பது இந்த நிபந்தனையை வச்சு -1 என்பது கொடுக்கப்பட்ட சமன்பாட்டிற்கு ஒரு மூலம் ஆகும். இது ஒரு மூலமாக இருந்ததுன்னா மற்ற இரண்டு மூலங்கள் மட்டும் எடுத்துக்கலாம். தேர்ஃபோர் சமன்பாடானது கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாட்டின் மூலங்கள், ஒரு மூலம் கணக்கிட்டுட்டோம் -1, மற்ற இரண்டு மூலங்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா. மற்ற இரண்டு மூலங்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா. அப்போ மற்ற இரண்டு மூலங்களின் விகிதமானது வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆல்ஃபா மற்றும் பீட்டாவின் விகிதம்ங்கிறப்ப alpha is to beta equal to 3:2ன்னு எழுதிக்கலாம். ஆல்ஃபா is to பீட்டாவை ஆல்ஃபா பை பீட்டான்னு எடுத்துக்கலாம். இதை 3/2ன்னு எடுக்கலாம். இரண்டையும் சுருக்கிறப்ப இடதுபுறமும் வலதுபுறமும் குறுக்கு பெருக்கம் பண்ணிட்டோம்னா ஆல்ஃபா ஈக்குவல் டு பீட்டாவை வலதுபுறம் கொண்டு போயிட்டோம்னா 3 பீட்டா பை 2 அப்படின்னு ஆல்ஃபாவை எழுதிக்கலாம்.
ஆல்ஃபா மற்றும் பீட்டாவின் மதிப்புகள் கணக்கிடுவதற்கு மூன்று மூலங்கள். தேர்ஃபோர் இப்போ மூன்று மூலங்கள் என்னென்னு நம்ம கொண்டு வந்து வச்சுருக்கிறோம் அப்படின்னா, ஒரு மூலம் -1, மற்றொரு மூலம் ஆல்ஃபா. ஆல்ஃபாவுக்கு பதிலாக தான் இங்கே என்னென்னு எழுதியிருக்கிறோம்னா 3 பீட்டா பை 2ன்னு எழுதியிருக்கிறோம். மூன்றாவது மூலம் பீட்டானே எடுத்துக்கலாம். ஆல்ஃபாவுக்கு பதிலாக 3 பீட்டா பை 2. மூன்று மூலங்களின் கூடுதலையும் கணக்கிடலாம். கூடுதல்ங்கிறப்ப -1 ப்ளஸ் 3 பீட்டா ப்ளஸ் 2 plus beta equal to மூலங்களின் கூடுதல் கணக்கிடுவதற்கான நிபந்தனை மைனஸ் பி பை ஏ. பியின் மதிப்பானது -9 பை ஏயின் மதிப்பு 1. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, 9 பை 1ங்கிறப்ப மதிப்பு 9. இப்போ -1 ப்ளஸ் 3 பீட்டா பை 2 ப்ளஸ் பீட்டாவின் மதிப்பு 9ற்கு சமம். டினாமினேட்டரில் மீசிமா எடுத்துட்டோம்னா ரெண்டு மீசிமா வரும். ரெண்டால் குறுக்கு பெருக்கம் பண்ணிட்டோம்னா 1 பெருக்கல் பீட்டா 1 பெருக்கல் 2 மைனஸ் 2 ப்ளஸ் 3 பீட்டா 2 பெருக்கல் பீட்டா ப்ளஸ் 2 பீட்டா ஈக்குவல் டு 9. இடதுபுறம் இருக்கக்கூடிய 2 வலதுபுறம் போகிறப்ப பெருக்கல்ல போயிடும். நியூமரேட்டரில் மைனஸ் 2 3 பீட்டா ப்ளஸ் 2 பீட்டா எனும் பொழுது மதிப்பு 5 பீட்டா பை 2 ஈக்குவல் டு 9. இப்போ மைனஸ் 2 ப்ளஸ் 5 பீட்டா ஈக்குவல் டு 2 9 18. பீட்டா மட்டும் இடதுபுறம் இருக்கட்டும். மைனஸ் 2 வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 2 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ்ன்னு கொண்டு வரலாம். ப்ளஸ் 2 5 பீட்டா ஈக்குவல் டு 18 ப்ளஸ் 2 மதிப்பு 20. அப்போ பீட்டா ஈக்குவல் டு இடதுபுறம் பெருக்கல்ல இருக்கக்கூடிய 5 வலதுபுறம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும் 20 பை 5. ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு 20. பீட்டாவின் மதிப்பு 4 பை 1 எனும் பொழுது மதிப்பு 4. பீட்டா ஈக்குவல் டு 4. பீட்டாவின் மதிப்பு கணக்கிட்டுட்டோம். இன்னும் ஆல்ஃபா தான் தெரியலை. ஆல்ஃபாவிற்கான நிபந்தனை என்ன அப்படின்னா 3 பீட்டா பை 2ன்னு எழுதியிருக்கிறோம். பீட்டாவை பிரதியிடலாம். 3 பெருக்கல் 4 பை 2, ஓ ரெண்டு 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 நாலு. 3 பெருக்கல் 2 6 பை 1, 6 பை 1 எனும் பொழுது மதிப்பு 6ன்னு கிடைக்குது. எனவே ஆல்ஃபா ஈக்குவல் டு மதிப்பு 6. இப்போ மூன்று மூலங்களும் தெரிஞ்சது. தேர்ஃபோர் மூலங்கள் தேவையான மூன்று மூலங்கள் ஏற்கனவே -1 ஒரு மூலம், அடுத்து ஆல்ஃபா, ஆல்ஃபாவுக்கு 6 மற்றும் பீட்டாவின் மதிப்பு 4 ஆகும். Thank you.